எடின்பரோ எனும் நகரத்தில் செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவன் அலெக்ஸ் என்னும் சிறுவன். மிகவும் துருதுருவென இருப்பான். காட்சி ஒன்று.
எனக்கு வர எங்க அப்பா கிடையாது. எங்க அம்மா வர என் மேல ரொம்ப கோபமா இருப்பாங்க. எங்க அம்மா தம்பி தங்கச்சி கிட்ட தான் ரொம்ப பாசமா இருப்பாங்க. என் மேல ரொம்ப.
இருக்கு. நீ
சார் நீங்க சும்மா இருங்க சார், உடனே என் மேலதான் டவுட்டா இருக்குன்னு சொல்லுங்க சார்.
ஆமா, நீ தானே எல்லா தப்பும் பண்றவன்.
நான் என் சீட்டு நான் உட்கார்ந்தா அவன் எதுக்கு உட்காரக்கூடாதுன்னு சொல்றான்
ஆ- அவன் தான் நல்ல பையன், நீ தான் கெட்ட பையன். நீ என்னைய அடிச்சலால நான் அவன் என்ன யாருன்னு காட்டுறேன் வா.
சார்? தூரம் போங்க சார்.
Hello
hello, Nazareth police station பேசுகிறேன்.
hello ஹலோ சார், இங்க பாய்ஸ் ஸ்கூல்ல ரொம்ப பிரச்சனையா இருக்கு. என் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சண்டை போட்டாங்க. அது என்னன்னு கேட்டா என்னைய அடிச்சிட்டாங்க. வாங்க சார் கொஞ்சம்.
இருங்க சார், இப்போ வண்டியை முறுக்கிட்டு உடனே வரேன். என்னாச்சு சார் பிரச்சனை?
சார், இந்த ரெண்டு வார்டு தான் சார்.
அவன் முடிய சரியில்லையே.
சார், அவன் நல்ல பையன் சார். இவன் தான் சார் அலெக்ஸ்.
உன்னை இன்னைக்கு ஜெயிலுக்கு கூட்டு போய் பேரம் இல்லை.
என்னைய அடிச்சிட்டான் சார்.
அது இன்னைக்கு நாசரேத் போலீஸ் ஸ்டேஷன் பவரை காட்டுறேன். இப்போ
அப்படியா சார்?
அலெக்ஸ் உடன் படித்த மாணவனையும் ஆசிரியையும் தாக்கியதால் சிறையில் அடைக்கப்பட்டான். இரண்டு மாதங்கள் கழித்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படுகிறான்.
இப்பதான் ஜெயில இருந்து ரிலீஸா வந்திருக்கோம். இருந்தாலும் இந்த ஊர் மக்களுக்கும் நம்மளுக்கும் ஒத்தே வராது. சரி, இங்க இருந்து அங்க கிளம்பிட வேண்டியதான், வேற எங்கேயோ. இங்கெல்லாம் நம்மளுக்கு செட்டே ஆகாது. சரி, அங்க ஒரு கப்பல் தெரியுது, அங்க போய் ஏறி போயிடலாம்.
கப்பல் வந்துட்டு.
எப்பாடா கப்பல் வந்துட்டு. சரி சார், இது என்ன என் சீட்ல எவனோ உட்காந்துருக்கான்
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? மூட்டு உட்காரு.
சார்? எனக்கு என் சீட்டு வேணும்.
யாரு நீ? வெளியே ஓடு. சீட்டு இல்ல அது இல்லைன்னு உட்காரு.
கப்பல் பயணத்திலும் பிரச்சனை ஏற்பட்டதால் கப்பலிலிருந்து இறங்கி தீவுக்கு சென்றான்.
அந்த பாவி பயல என்னைய வரட்டி விட்டான கப்பல்ல இருந்து. சரி, இந்த வேற இந்த இடம் வர இருட்டாவும் இருக்கு, ஆள் நடமாட்டமே இல்லாம இருக்க. சரி, சும்மா அந்த ஒரு குகையில போய் உட்காரலாம். சரி, இங்க உட்கார்ந்தா ரொம்ப போர் அடிக்கி. பக்கத்துல உள்ள குளத்துல போய் மீன் தூண்டில் போட்டு பிடிக்கலாம். சரி, இந்த பாக்ஸ்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கேன். இது என்ன பரிசுத்த வேதாகமம்னு கருப்பு கலர்ல இருக்கு. சரி, உள்ள என்னதான் இருக்குன்னு திறந்து பார்ப்போம். இந்த வசனத்தின் மூலம் என்னைய பத்தி தான் குறிச்சிருக்கு. நான் பண்ற தப்பு பாவம் எல்லாம் இதுலதான் இருக்கு. சரி, நீ எவ்வளவு எப்பாடா ஒரு வேளை படிச்சு முடிச்சாச்சு. இதுல இருந்து ஏசப்பாவும் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இதுல இருந்து எப்படி ஜெபிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப என்கிட்ட உள்ள கோபம் எல்லாமே இப்ப போயிடுச்சு. நான் இப்ப பரிசுத்த ஆவியினால இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். சரி, இங்க இருந்து நம்ம சொந்த ஊருக்கே போயிடலாம். அதுக்கு நீங்க கப்பல்ல நான் ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணி இன்னும் இங்க வர கப்பலுக்கு ரெடி பண்ணலாம். ஏசப்பா ஏசப்பா, இங்க இருந்து நான் என் சொந்த ஊருக்கு போறதுக்கு ஒரு கப்பலை தாங்கப்பா. ஆமே. அதான் ஒரு கப்பல் தெரியுது, அங்க போயிட வேண்டிதான்.
சரி ஏறுப்பா தம்பி.
Okay sir.
Alex மீண்டும் தனது சொந்த ஊருக்கு சென்று தன் நண்பர்களையும் ஆசிரியையும் சந்திக்கிறான்.
டீச்சர், என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களை தெரியாம அடிச்சிட்டேன்.
நீ தப்பா உணர்ந்துட்டனால அதுல இருந்தே நீ நல்ல பையன்.
இவனா இவன் பயங்கரமான
டேய் வாடா, பயந்து ஓடாத.
அலெக்ஸ் என்ன மன்னிச்சிரு அலெக்ஸ்.
என்னையும் மன்னிச்சிரு.
அலெக்ஸ், நீனா எப்படி மாறிட்ட?
ஆமா, அந்த பைபிள் வசனத்தின் மூலம் நான் எப்படி மாறிட்டேன்.
அப்போ பைபிள் ஜீவன் உள்ளது.
Thank you.
Thank you.
வெறுக்கப்பட்டவனை நல்லவனாக மாற்றியது. நீயும் தினந்தோறும் தவறாமல் வேதத்தை வாசித்திடு. அது நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை செம்மையாய் வழி நடத்திடும். நன்றி.